அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathitamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதத்தின் மூன்றாம் நாள் வெள்ளிக்கிழமை. வழிபட வேண்டிய நேரம் என்ன, வைக்க வேண்டிய பிரசாதம் என்ன, சிறப்பு தாந்திரிக பரிகாரம் என்ன, வாராகி தேவியின் பரிபூர்ணமான அருளை பெற இந்த நாளில் நீங்கள் செய்யும் வழிபாடு முறை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக இருபத்தி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாத குரு பஞ்சமியில் சிறப்பு யாக வேள்வி நடத்த திட்டமிட்டு இருக்கிறோம். அதில் நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். குங்கும அர்ச்சனை செய்து கொள்ளும் அனைவருக்கும் வலம்புரி சங்கு பூஜிக்கப்பட்ட வலம்புரி சங்கு பிரசாதமும் சேர்த்து அனுப்பி வைக்கப்படும். மேலும் விவரங்கள் தேவையெனில் இந்த வாட்ஸ்அப்புக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நாளில் வழிபட வேண்டிய நேரம் வளர்பிறை பிரதோஷமாக இருக்கு. தவறாமல் வழிபாடு செய்யுங்க. சிவனையும் சக்தியும் சேர்ந்து வழிபடக்கூடிய நாள் ஆடி மாதத்து முதல் வெள்ளி. காலை பிரம்ம முகூர்த்த நேரம், அதன் பின் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள, அதன் பின் காலை ஒன்பது டு பத்து, பத்து முப்பதில் இருந்து பன்னிரண்டு மணிக்குள்ள ராகு கால நேரம், அதன் பின் மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது, சுக்கிரஹோரை நேரமான எட்டு டு ஒன்பது, அதன் பின் இரவு ஒன்பது நாற்பதிலிருந்து பத்து ஐம்பதுக்குள். இப்போ நான் சொன்ன நேரத்தில் எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்தில் முதல்ல என்ன பண்ணணும்னா வாராகி தேவிக்கு வாசனை மிகுந்த மலர்களை வந்து சூடிடுங்க. வாராகி தேவி ஃபோட்டோவோ விக்கிரகமோ வச்சுருந்தீங்கன்னா அபிஷேகம் அலங்காரம் எல்லாம் செய்து பூவை சூடிடுங்க. உங்களது வலது உள்ளங்கை முழுக்க மஞ்சளை நிறக்க பூசிக்கோங்க. மஞ்சளை நிறக்க பூசிட்டு அந்த அச்சை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தட்டு மேலே வைக்கணும். உங்கள் தலையெழுத்தையே மாற்றக்கூடிய சக்தி இந்த ஆடி மாதத்து முதல் வெள்ளியில் நீங்கள் ஏற்றும் இந்த தீபத்திற்கு உண்டு. உங்கள் கைரேகை பதிகிற அளவுக்கு நல்லா நீங்கள் மஞ்சளை தடவி உங்கள் கைரேகை அப்படியே ஒரு தட்டில் வைங்க. வச்சு நடுவில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் பாதி நெய் பாதி ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி கிழக்கு அல்லது வடக்கு திசையை நோக்கி வச்சிருங்க. பிரசாதமாக பழங்கள் கண்டிப்பாக வைக்கணும். தேனும் பெரிய நெல்லிக்காயும் வைக்கணும். பானகம் தயார் பண்ணி கண்டிப்பாக வைங்க. வேப்பிலை உங்களுக்கு கிடைத்தால் வேப்பிலையை மாலையாக்கி வாராகி தேவி கழுத்தில் போடுங்க. இன்றைய நாளில் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ மகாவாராகியே நமோ நமக. இந்த மந்திரத்தை குறைந்தது நூற்றி பதினோரு முறை சொல்லணும். நீங்கள் பூஜையெல்லாம் முடித்த பிறகு உங்கள் கைரேகை பதித்து அந்த மஞ்சளை நல்லா சேகரித்து அது காஞ்சணும் இல்லையா, சேகரித்து ஒரு சிறிய கிண்ணத்தில் போட்டு வச்சு அதை காலியாகிற வரைக்கும் தொடர்ந்து நிலைவாசலில் பூசி விடுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீராத பிரச்சனைகள் எல்லாம் நிச்சயமாக தீருங்க. ஏன்னா ஒரு மனிதனுடைய கைரேகை வச்சு தான் தலையெழுத்தே நிர்ணயிக்கப்படுது. அந்த கைரேகை மீது நீங்கள் வாராகி தேவிக்கு தீபம் ஏற்றும் போது உங்கள் துன்பம் எல்லாம் வாராகி தேவியின் அருளால் நிச்சயமாக நீங்குங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. அனைத்து பூஜை பொருட்களும் நம்மிடம் கிடைக்கும். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலை நீங்கள் முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. குறைகள் ஏதேனும் இருந்தால் தாராளமாக வாட்ஸ்அப்பில் தெரிவிங்க, நிச்சயமாக திருத்திக் கொள்கிறேன். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.